வணக்கம். நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொண்ட இந்த ஆதாரங்களை நாம ஒன்னா சேர்ந்து ஆழமாக அலசும் பகுதிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம் கையில இருக்கிறது ரெவரண்ட் ஐக் எழுதிய திங்கோனாமிக்ஸ், அதாவது திங்கோனாமிக்ஸ் அப்படின்னு ஒரு மின் புத்தகம். இந்த புத்தகம் வந்து நம்ம மனசோட சக்திய வச்சு ஆரோக்கியம், சந்தோஷம், வெற்றி, பணம்னு எல்லாத்தையும் எப்படி அடையலாம்னு சொல்லிக் கொடுக்குது. இதோட நோக்கமும் ரொம்பவே சிம்பிள். நம்ம வாழ்க்கைய உருவாக்குற சக்தி வெளியில இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற கருத்தை ஆராய்வதுதான்.
ஆமா, இது ஏதோ ஒரு தத்துவமா மட்டும் நாம பார்க்க போறதில்ல. இந்த புத்தகம் கொடுக்கிற ஸ்பெசிஃபிக்கான வழிமுறைகள், அதோட உளவியல் பின்னணி, இன்னும் சொல்லப்போனா அது முன்வைக்கிற சில வியப்பான கருத்துக்களையும் நாம விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, ரெவரண்ட் ஐக் வந்து தன்னோட போதனைகள் எல்லாமே பைபிளோட ஒரு குறியீட்டு விளக்கத்தை அடிப்படையா வச்சதுன்னு சொல்றாரு இல்லையா?
சரிதான். அவரே சொல்ற மாதிரி நீங்க ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்துல கத்துக்கிட்ட கடவுள் மாதிரி இது இருக்காது.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான அஸ்திவாரமான ஒரு கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். கடவுள் எங்கோ வானத்துல இல்ல, அவர் நமக்குள்ள ஒரு சக்தியா, ஒரு பிரசன்னமா இருக்காரு.
ம் இதத்தான் அவர் நான் பயன்படுத்தும் ஒரு வஸ்து, த ஸ்டஃப் ஐ யூஸ் அப்படின்னு ஒரு வித்தியாசமான வார்த்தையில சொல்றார்.
அதாவது வெளியிருந்து உதவிய தேடாம நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான சக்திய நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இதுதான் அவர் சொல்ற நேர்மறை சுயபிம்ப உளவியல், பாசிட்டிவ் செல்ஃப் இமேஜ் சைக்காலஜி அப்படிங்கிறதோட அடித்தளம்.
ஓகே.
ரொம்ப எளிமையா சொன்னா, உங்களை பத்தி நீங்க என்ன ஆழமா நம்புறீங்களோ அதுவாவே நீங்க ஆயிடுவீங்க. உங்க சுய விழிப்புணர்வு தான் உங்க யதார்த்தத்தை தீர்மானிக்குது.
இத விளக்கறதுக்கு அவர் நான் இருக்கிறேன், ஐ ஆம், இந்த ரெண்டு வார்த்தைகளோட சக்திய பத்தி பேசுறாரு. இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பகுதி.
ஆமா, நான் இருக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க என்ன வார்த்தையை சேர்க்கறீங்களோ அதுவாகவே நீங்க ஆயிடுவீங்கன்னு சொல்றாரு.
உதாரணமா?
உதாரணமா, நான் ஏழை அப்படின்னு சொல்லும்போது அது வெறும் ஒரு உண்மையை சொல்றதில்ல, அது வந்து வறுமையை உங்க அடையாளமா உறுதிப்படுத்துது.
ஓ, அது நம்மளோட சுய வரையறையா மாறிடுது.
Correct, self definition. அதுக்கு பதிலா பைபிள்ல இருந்து மேற்கோள் காட்டுறார். பலவீனமானவன் நான் பலவான் என்று சொல்லட்டும், அப்புறம் ஏழையானவன் நான் பணக்காரன் என்று சொல்லட்டும் அப்படின்னு.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ பேங்க்ல பணம் இல்லாம கஷ்டத்துல இருக்கும்போது நான் பணக்காரன்னு சொல்றது ஒரு மாதிரி சுய ஏமாற்ற வேலை மாதிரி தெரியலையா?
புரியுது.
இது எப்படி யதார்த்தத்தை மாத்தும்? இத கேக்குறவங்களுக்கு இது ஒரு போலித்தனமான நேர்மறை சிந்தனை, ஒரு டாக்ஸிக் பாசிட்டிவிட்டி மாதிரி தோணலாமே.
ரொம்ப நல்ல கேள்வி. பலருக்கும் அந்த சந்தேகம் வரும். ஐகாஸ் இத சுய ஏமாற்று வேலையா பார்க்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க தற்போதைய சூழ்நிலையை வச்சு உங்களை நீங்க வரையறுக்காதீங்கன்னு தான்.
ஹம்.
நான் பணக்காரன் அப்படின்னு சொல்றது உங்க வங்கி கணக்க பார்த்து பொய் சொல்றதில்ல. அது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற எல்லையற்ற சக்தி, அந்த வளம் தரும் தெய்வீகத்தன்மையோட உங்களை அடையாளப்படுத்திக்கிறது.
ஓகே, புரியுது. அதாவது சமூகம் நம்ம மேல திணிக்கிற ஏழை அல்லது தோல்வியுற்றவன் மாதிரி தற்காலிக அடையாளங்களை நாம நிராகரிக்கிறோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க உண்மையான நிரந்தரமான அடையாளத்தை நீங்க பிரகடனப்படுத்துறீங்க. அதுதான் மனநிலையை மாத்துறதுக்கான முதல் படி.
அப்போ நம்ம சூழ்நிலைய மாற்றுவதற்கு நம்மள பற்றிய நம்ம எண்ணத்தை, நம்ம அடையாளத்தை முதல்ல மாத்தணும். உங்கள் மனதை புதுப்பிப்பதன் மூலம் நீங்கள் மாற்றப்படுங்கள்னு அவர் சொல்றது இதனாலதானா?
அதேதான். உங்க தற்போதைய நிலைக்கு அடிமையா இருக்காதீங்க. உங்க சுயபிம்பத்தை மாத்துறது மூலமா உங்க சூழ்நிலைகளை மாத்துங்கங்கிறது தான் இதோட பொருள். நீங்க உங்களை எப்படி வரையறுக்கிறீங்களோ அதை தாண்டி எதையும் உங்களால அனுபவிக்க முடியாது.
இந்த கடவுள் நமக்குள்ளதான் இருக்கார், நான் ஏழை இல்ல பணக்காரன்னு சொல்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா வெறும் வார்த்தைகளை மாத்துனா வாழ்க்கை மாறிடுமா? இத நிஜ வாழ்க்கையில ஒருத்தர் எப்படி பயன்படுத்துறது?
நிச்சயமா.
அதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது ஒரு செயல்முறைய சொல்லுதா?
நிச்சயமா சொல்லுது. இது வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு செயல்முறை வழிகாட்டி. உங்க விருப்பங்களை அடைய ஒரு நாலு படி செயல்முறையை ஐக்கோ கொடுக்கிறார்.
ஓகே, என்ன அது?
முதல் படி, தீர்மானியுங்கள். Decide it. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா திட்டவட்டமா முடிவு செய்யணும்.
ம்
நிறைய பேருக்கு தங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாதுன்னு ஐக் சொல்றார். அதனால தினமும் காலையில எனக்கு என்ன வேண்டும்னு உங்களையே கேட்டுக்க சொல்றார். அது ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
ஒரு தொழில் தொடங்க விரும்புனா கூட அது என்ன தொழில், எப்போ தொடங்குவீங்க, ஆபீஸ் எங்க இருக்கும்னு சின்ன சின்ன விவரங்களையும் தீர்மானிக்கணும், அப்படிதானே?
ஆமா, ஒரு தெளிவான முடிவு தான் முதல் படி. அந்த முடிவு தான் உங்களுக்குள்ள இருக்கிற சக்திக்கு ஒரு திசையை காட்டுது.
சரி, ரெண்டாவது படி?
ரெண்டாவது, நம்புங்கள். Believe it. நீங்க அதை அடைய முடியும்னு, அதுக்கு நீங்க தகுதியானவர்னும் மனப்பூர்வமா ஏத்துக்கணும்.
இது வெறும் ஆசைப்படுறதில்ல.
இல்லவே இல்ல. அதை நீங்க பெறுவதற்கு நூறு சதவீதம் தகுதியானவர்னு நம்புறது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உன்னால முடியாதுன்னு சொன்னாலும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தியை நீங்க நம்பணும்.
ஓகே, தீர்மானிப்பது, நம்புவது, மூன்றாவது.
மூன்றாவது, பாருங்கள். See it. இதுதான் காட்சிப்படுத்தல், விஷுவலைசேஷன். உங்க மனசோட திரையரங்கல்ல, the theatre of your மைண்ட்ல நீங்க விரும்புறத ஏற்கனவே அடைஞ்சிட்ட மாதிரி கற்பனை செஞ்சு பார்க்கணும்.
உங்க புது ஆபீஸ்ல சேர்ல உட்கார்ந்திருக்கிற மாதிரி, இல்லனா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் நிறைஞ்சு வழியிற மாதிரி.
கரெக்ட். இறுதியா நாலாவது படி, உணருங்கள். Feel it. அந்த வெற்றிய உணர்ச்சி பூர்வமா அனுபவிக்கணும்.
இது வெறும் மனக்காட்சி மட்டும் இல்ல.
இல்ல, அது சார்ந்த உணர்வையும் கொண்டு வரணும். புது கார்ல உட்கார்ந்தா அதோட வாசனை எப்படி இருக்கும்? அந்த புது ஆபீஸ் சேர்ல உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? அந்த தடிமனான கம்பளத்துல நடந்தா எப்படி இருக்கும்?
அந்த உணர்வு தான் உங்க ஆழ்மனசுல அந்த பிம்பத்தை பதிய வைக்கும்.
இந்த நாலு படிகளும் முடிவு செய், நம்பு, கற்பனை செய், உணர், இதெல்லாம் நம்ம முன்னாடியே கேள்விப்பட்டது மாதிரி தான் இருக்கு. இதுல என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஐக்யூ சொல்ற அந்த வரிசை, அ சீக்வன்ஸ் ரொம்ப முக்கியம்.
எதை நம்புவீங்க, எதை காட்சிப்படுத்துவீங்க, அதனால இந்த வரிசை தான் இந்த செயல்முறையோட ஆன்மா.
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த புத்தகத்துல அடுத்ததா வர்ற ஒரு விஷயம் என்னோட கவனத்தை ரொம்ப ஈர்த்துச்சு. நாம பொருள், பணம் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா ஐக் இதே தத்துவத்தை ஆரோக்கியத்துக்கும் பயன்படுத்துறாரு.
ஆமா.
நோய்ங்கிறது நாம கத்துக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னு சொல்றாரு. கேட்ட உடனே நம்பவே முடியல.
ஆமா, இது பலருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம பிறந்ததுல இருந்து குறிப்பிட்ட வயசுல குறிப்பிட்ட பருவத்துல நோய் வரும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது.
ம்.
சளி பிடிச்சா நீ சளிய புடிச்சிட்டேன்னு அம்மா சொல்றத ஐக் ஒரு உதாரணமா காட்டுறார். இந்த எதிர்பார்ப்புகளால தான் நாம நோய்வாய்ப்படுறோம்னு சொல்றார்.
அப்போ நாம நோய கற்றுக்கொள்ளாமல் அன்லேர்ன் பண்ணிட்டு ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ளணுமா?
அதேதான். ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஆழமான விஷயம். நோய் என்பது நாம கத்துக்கிட்ட ஒரு மனநிலைன்னு சொல்றது பலருக்கு ஏத்துக்க கஷ்டமா இருக்குமே. இது மருத்துவ சிகிச்சைக்கு எதிரானது மாதிரி தோணிக்கிறதே.
ஆமா, எனக்கும் அந்த கேள்வி வந்தது. சமூகத்துல, மருத்துவ உலகத்துல இதுக்கு என்ன மாதிரியான எதிர்ப்பு இருந்திருக்கும்?
நிச்சயம் எதிர்ப்பு இருந்திருக்கும். ஆனா ஐக் மருத்துவத்தை நிராகரிக்க சொல்லல. அவர் சொல்றது மருத்துவ சிகிச்சையோட சேர்த்து உங்க மனநிலையையும் மாத்துங்கன்னு தான்.
ஓகே.
உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக பிரசன்னம், அதாவது உங்களுக்குள் இருக்கும் கடவுள், காட் இன் you, இயல்பாவே ஆரோக்கியமானதுங்கிறது அவர் கருத்து. அதனால உங்களுக்குள் இருக்கும் கடவுளே என் ஆரோக்கியம், God in me is my health அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறது மூலமா உங்க கவனத்தை நோயிலிருந்து ஆரோக்கியத்துக்கு மாத்துறீங்க.
இத விளக்க ஒரு அற்புதமான கதையை சொல்றார். ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்ட அந்த பதிமூணு வயசு பையனோட கதை.
ஆமா, அந்த பையனுக்கிட்ட அவர் பிரார்த்தனை செய்ய சொன்னப்போ ஐக் அவன்கிட்ட, மகனே, உனக்கு ஆஸ்துமா இல்லாத ஒரு பையனை நான் உன்னில் பார்க்கிறேன்னு சொன்னாராம்.
யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு வரி.
அந்த ஒரு வரி அந்த பையனோட சுயபிம்பத்தை உடைச்சு மாத்திருக்கு. அந்த நொடியில அந்த சிறுவன் தன்னை ஆரோக்கியமானவனா கற்பனை செஞ்சுக்கிட்டான். அந்த மனப்பிம்பம் அவனோட ஆழ்மனசுல பதிஞ்சதால அவனோட ஆஸ்துமா குணமாயிடுச்சுன்னு புத்தகம் சொல்லுது.
மருந்து வெளியிருந்து வேலை செய்யும், நம்பிக்கை உள்ளிருந்து வேலை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
சரிதான்.
<laughs> இதே மாதிரி இயேசுவை பற்றிய பிரச்சலித்த நம்பிக்கைகளையும் அவர் மறுவரையறை செய்றார். இயேசு மட்டும் கடவுளின் ஒரே மகன் இல்ல, தெய்வீக தன்மை, டிவைன் சன்ஷிப், அது மனிதகுலம் முழுமைக்கும் பொதுவானதுன்னு சொல்றார். இதுவும் ரொம்ப தைரியமான ஒரு கருத்து.
ஆமா, தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தபடியால் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார் அப்படிங்கிற வசனத்தை அவர் வித்தியாசமா விளக்குறார்.
எப்படி?
ஒரே பேரான குமாரனுங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரை குறிக்கல, அது மனித குலத்தோட ஒரே மாதிரியான தெய்வீகத்தன்மையை குறிக்குதுன்னு சொல்றார்.
ஓஹோ.
இயேசு தன்னுள் இருந்த தெய்வீகத்தை முழுமையா உணர்ந்து வெளிப்படுத்தினார். அதுபோல ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தை உணரணுங்கிறது தான் இதோட கருத்து. நான் செய்யும் கிரியைகளை நீங்களும் செய்வீர்கள்னு இயேசு சொன்னதை அவர் சுட்டி காட்டுகிறார்.
இது மனித ஆற்றலோட எல்லையற்ற தன்மையை வலியுறுத்துது.
ஆமா.
இந்த புத்தகத்தில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த கருத்துக்கள்ல ஒண்ணு, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தியோட நீங்க எப்படி தொடர்பு கொள்றீங்க என்பதுதான். கட்டளையிடுங்கள், கமாண்ட் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு.
ஆமா, இது நாம வழக்கமாக கேட்கும் பிரார்த்தனைங்கிற கருத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது.
எப்படி மாறுபடுது?
நாம பொதுவா கடவுளே நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு கேட்போம். ஆனா ஐக் சொல்றார், அந்த எல்லையற்ற சக்தி நம்மிடம் நீ எனக்கு கட்டளையிடு, கமாண்ட் you me அப்படின்னு சொல்லுது.
பிரார்த்தனை செய்யறதுக்கும் கட்டளையிடறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் ரொம்ப பெருசு. நாம பொதுவா கடவுள்கிட்ட கெஞ்சுவோம், கேட்போம். ஆனா கட்டளையிடுங்கிறது ஒரு அதிகாரமான வார்த்தை. இது ஒரு மாதிரி அகங்காரமா பார்க்கப்பட வாய்ப்பில்லையா?
நல்ல கேள்வி. ஐக் இத அகங்காரமா பார்க்கல. அவர் பார்வையில அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சக்தியை நீங்க முழுசா ஏத்துக்கிற ஒரு செயல்.
ம்.
ஒரு கம்பெனியோட சிஇஓ தன்னோட மேனேஜர் கிட்ட என்ன செய்யலாம்னு சொல்லுங்கன்னு கேட்க மாட்டார். இதுதான் நம்ம இலக்கு, இதை செயல்படுத்துங்கன்னு கட்டளையிடுவார். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தி உங்க தெளிவான முடிவுகளுக்காக காத்துட்டு இருக்குன்னு சொல்றார்.
அப்போ நம்ம முடிவும் திடமான நம்பிக்கையும் தான் அந்த உள்சக்திக்கு கட்டளையாக அமையுது.
மிகச்சரி. நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டா அது எப்படி நடக்குங்கிற கவலையை விட்டுடணும். அந்த உள்சக்தி அதை நிறைவேற்றும். உங்கள் முடிவு உங்களுக்குள் இருக்கும் எல்லையற்ற கடவுள் சக்திக்கு உங்கள் விசுவாசத்தின்படி செயல்பட கட்டளையிடுகிறது அப்படிங்க புத்தகம் சொல்லுது.
இத பொறுப்ப கடவுள் மேல போடுறதில்ல, மாறாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற தேர்வு செய்யும் திறனையும் பொறுப்பையும் முழுமையா ஏத்துக்கிறது.
கரெக்ட்.
இந்த புத்தகத்தின் இறுதிப் பகுதி காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன், அந்த நுட்பத்தை விரிவாக விளக்குது. இது நாம முன்பு பார்த்த நாலு படிகள்ல ஒண்ணுனாலும் இதுக்கு ஒரு முழு அத்தியாயத்தையே அவர் ஒதுக்கியிருக்கிறாரு. எதுக்காக இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்?
ஏன்னா இதுதான் எல்லாவற்றையும் இணைக்கிற புள்ளி. உங்க கற்பனையின் உள்கண்ணால், மைண்ட்ஸ் ஐ ஆல் நீங்க விரும்புறத பாக்குறது தான் இது.
ஆமாம், உங்க புற கண்களால் பார்க்கறத விட உங்க மனக்கண்ணால் பார்க்கறது தான் உண்மையான பார்வைன்னு சொல்றாரு.
நம்ம மூளை அப்படிதான் வேலை செய்யுது. நீங்க எதை பாக்குறீங்களோ அதையே பெறுவீர்கள். What you see is what you get. இந்த வாக்கியத்தோட முக்கியத்துவத்தை இத அடிக்கோடிட்டு காட்டுது.
இத விளக்க ஒரு குளிர்கால விடுமுறையை எப்படி காட்சிப்படுத்துவதுன்னு ஒரு நடைமுறை பயிற்சியும் அவர் கொடுக்கறாரு இல்லையா?
ஆமாம், முதல்ல நீங்க எங்க போக விரும்புறீங்க, எப்போ, அங்க என்ன செய்வீங்கன்னு தெளிவா முடிவு செய்யணும்.
அப்புறம்
அப்புறம் டிராவல் ஏஜென்சில இருந்து சில பிரசுரங்களை வாங்கிட்டு வந்து அந்த இடத்த பற்றிய உணர்வுல முழுமையா மூழ்கணும்.
நீங்க ஏற்கனவே அங்க இருக்கிற மாதிரி மனக்கண்ணுல கண்டு அத உணரணுமா?
ஆமா, கடற்கரையில அந்த சூடான மணலை உங்க கால்விரல்களுக்கு இடையில உணர்றது, அலைகள் உங்க கணுக்கால்ல மெதுவா மோதுறத உணர்றது, அங்க உள்ள பழச்சாறுகளை சுவைக்கிறதுன்னு.
முழுமையா அந்த அனுபவத்துல மூழ்கணும்.
இந்த நுட்பம் விடுமுறைக்கு மட்டுமல்ல, பணம், வேலை, உறவுகள்னு எதுக்கு வேணும்னாலும் பொருந்தும்னு சொல்றார். ஏன்னா இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு முக்கியமான உண்மை இதுதான்.
ம் உங்கள் ஆழ்மனதுக்கும் ஒரு மனப்பிம்பத்திற்கும் நிஜமான யதார்த்தத்திற்கும் வித்தியாசம் தெரியாது.
ஆமா.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு புளிப்பான எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதுல உப்பு தடவி உங்க நாக்குல வைக்கிற மாதிரி கற்பனை செஞ்சா.
ம் உடனே வாயில எச்சில் ஊறும்.
கரெக்ட். உங்க கையில பழம் இல்ல, ஆனா உங்க உடல் அது உண்மைன்னு நம்பிடுச்சு. நம்ம ஆழ்மனசும் அப்படிதான். அது கற்பனைக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் பார்க்காது.
அப்போ நாம எதை உண்மையென நம்பி உணர்ந்து பார்க்கிறோமோ அதை அது யதார்த்தமாக்க முயற்சி செய்யும்.
அதுதான் இந்த புத்தகத்தின் சாரம். உங்க மனசோட கட்டுப்பாட்டை நீங்க கையில எடுத்துக்கணும்.
இன்று ரெவரண்ட் ஐக்கின் திங்கோனாமிக்ஸ் புத்தகத்தின் வழியே ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொண்டோம். உங்களுக்குள் இருக்கும் சக்தி, நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைகளின் வலிமை
விருப்பங்களை அடைய அந்த நான்கு படி உளவியல் சங்கிலி
மற்றும் காட்சிப்படுத்தலின் முக்கியத்துவம்னு பல விஷயங்களை அலசினோம்.
சுருக்கமா சொன்னா, இந்த புத்தகத்தோட முழு தத்துவமும் உங்க விழிப்புணர்வை சுத்தியே அமையுது. உங்களை பத்தியும் உங்க எண்ணங்களை பத்தியும் உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை பத்தியும் நீங்க கொண்டிருக்கிற விழிப்புணர்வு தான் எல்லாத்துக்கும் திறவுகோள்.
இது வெறும் நேர்மறை சிந்தனை மட்டுமல்ல, இது ஒரு சுய விழிப்புணர்வு அறிவியல்.
ஆமா.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்கள் ஆழ்மனதிற்கு ஒரு மனப்பிம்பத்திற்கும் நிஜமான யதார்த்தத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. அது உண்மையாக இருந்தால் நீங்கள் விரும்பாத ஒரு யதார்த்தத்தை உருவாக்கும் எந்த ஒரு மனப்பிம்பத்தை நீங்கள் உங்களைப் பற்றி இப்போது வைத்திருக்கிறீர்கள்?
ஒருவேளை என்னால் முடியாது என்றோ எனக்கு தகுதியில்லை என்றோ ஒரு பிம்பம் இருக்கலாம்.
அதற்கு பதிலாக இன்றிரவு நீங்கள் எந்த புதிய பிம்பத்தை உருவாக்கத் தொடங்கலாம்?